அடுத்தது நம்ம சிவராஜ். இந்த சிவராஜ் ஒரு அபூர்வமான மனிதருங்க. நம்ம என்னுடைய ஊர்ல கோயம்புத்தூர்ல எல்எம்டபிள்யூ அரசூர்ல பணியாற்றக்கூடியவர். இவர் நீலகிரி படுகர் சமுதாயத்தை சேர்ந்தவர். படுகர் சமுதாயத்தில் சோதிடம்ங்கிறது நீண்ட நெடிய வரலாற்றில் இல்லை. யாரும் அங்கே ஜோசியம் பார்க்க மாட்டாங்க. ஒரு மலையிலிருந்து இன்னொரு அட்டிக்கு சொந்தக்காரன்னா கல்யாணம் பண்ணிடுவாங்க, பெரியவங்கெல்லாம் இருப்பாங்க. இன்னைக்கும் அப்படித்தான் நடக்குது. இப்போ என்ன கொஞ்ச காலமா என்ன மாறுதல் அந்த சமூகத்தில் வருதுன்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இந்த விஞ்ஞான பூர்வமான சோதிடத்தை அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் எப்படின்னா தன்னுடைய வீட்டிலேயே சிவன் கோயிலிருந்து பாரம்பரியமா ஊருக்கு சிவன் பூஜை செஞ்சுட்டு இருந்தவர்கள் தான் இவர் பேர் சிவராஜன் வச்சு இவர் பல ஆண்டுகள் சிவ பூஜை செஞ்சார். அப்புறம் கோயம்புத்தூருக்கு வந்து ஐடிஐ படித்து ஒரு குருநாதர்கிட்ட நம்ம இந்தியன் Astrology படித்து அதுக்கு பின்னால் யார் மூலமாகவே என்கிட்ட கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக வந்துட்டு இருக்கார். பத்து ஆண்டுகள்னா வந்து ப்ராம்ப்ட்னஸ்ங்கிறது ஜீரோ. காலையில் ஃபோன் பண்ணுவார், ஐயா எனக்கு லே ஆஃப் இன்னைக்கு வீட்டில் இருக்கிறீங்களான்னு. ஏய்யா நான் ஏதோ வேலைக்கு போகணும், என்னையா பிரச்சனை, நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு மணி நேரம் ஜோதிடத்தை கேட்கிறேன். சரி வாயான்னு சொல்லி அந்த கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் படித்து இப்போ இவர் சொன்ன வார்த்தையை உங்களுக்கெல்லாம் சொல்றதுக்காக தான் நான் இப்போ. இவர் முதல்ல படுகர் சமுதாயத்தில் சோதிடம் செல்லும் பொழுது ஏனோ தானோன்னு கேட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. ரெண்டாவது கேபி படித்த பிறகு அதே குடும்பங்களுக்கெல்லாம் போய் திருப்பி ஜாதகம் சொன்னபோது அனைத்து மக்களும் இவர் காலில் விழுந்திருக்காங்க. இது அதை கேள்வி. இதுதான் கிருஷ்ணமூர்த்தியினுடைய சப்லாடுக்கும் ஸ்டார்லாடுக்கும் கிடைத்த மரியாதை. இந்த மரியாதைக்கு நீங்க தான் சொந்தக்காரன்னு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து கேபி படிக்கிறாரு. இவர் ஒரு ஆய்வை நமக்கு இப்ப சப்மிட் பண்ணுவார்.
அனைவருக்கும் இந்த எனக்கு காலை வணக்கம். மதிப்பிற்குரிய ஐயா ராதாகிருஷ்ண ஐயா ஜோதிட ஆராய்ச்சி மையத்திற்கு இந்த மூன்றாம் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்று என் முதற்கண் நன்றியும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேங்க. நான் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் முதல்ல பாரம்பரிய மொழியில் ஜாதகம் பார்த்துட்டு இருந்தேன். நான் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஜாதகத்துக்கு மேலே எங்கள் ஊரில் அந்த பழக்கம் இல்லாத ஊரில் நம்ம இந்த ஊரில் இருபது வருஷம் வாழ்ந்தங்காட்டிக்கு இந்த ஜாதகத்தினுடைய பயன்பாடை வந்து எல்லோரும் தெரிஞ்சு அவங்கவுங்க வாழ்க்கைக்கு அது ஒரு உறுதுணையாக இருக்கட்டும்ன்ற ஒரு நோக்கத்தில் நான் வந்து பல்வேறு கிராமத்துக்கெல்லாம் போயிங்க ஒரு ஐயாயிரம் ஜாதகம் வரைக்கும் நான் எழுதிக்கிறேன். ரெண்டாயிரத்துலேருந்து ஆரம்பித்து எழுதிக்கிறேன். வெகு காலம் பார்த்தீங்கன்னா நான் ஜாதக பலனும் என்னால் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு நான் சொல்லி அவங்களுக்கு அந்த பழக்கத்தை உண்டாக்கிக்கிறேன். இது என்ன ஒரு நிகழ்வாக இருந்தாலும், ஒரு குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்வாக எதுவாக இருந்தாலும், நீங்கள் நம்ம வாழ்க்கைக்கு இந்துக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிற ஒரே இது வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரம் இந்த ஜாதகம் மட்டும்தான். அதனால் எதுவாக இருந்தாலும் நாம் இதை பார்த்து செய்கிறது வந்து நம்ம வருங்கால ஒரு ஒரு துன்பத்திலிருந்து தவிர்க்கிறதோ, நாம் வந்து அதிலிருந்து எளிமையாக எப்படி கடைபிடித்து நடை பயணம் செய்யணுன்றதுக்காண்டி தான் அந்த ஏக்கத்தில் நான் ரொம்ப ஒரு ஆர்வத்தோடு செஞ்சுருந்தேனுங்க. அப்போ கொஞ்ச காலம் ஆக ஆக நான் ஜாதகம் பார்த்து எழுதி கொடுத்தவங்க எல்லாம் யாருமே என்கிட்ட ஜாதகம் பார்க்க திரும்ப வரலை. அப்புறம் சரி நானும் இது என்னமோ நமக்கு பழக்கம் இல்லாத ஊரில் செஞ்சங்காட்டிக்கு தான் இதனுடைய அருமை வந்து யாருக்குமே தெரியலையாட்டிருக்குங்க ஏன் சொல்லி விட்டுட்டு அப்புறம் இப்போ பத்து வருஷமாக காலமாக வந்து என் குருநாதர் ராதாகிருஷ்ண ஐயா கிட்ட என்னுடைய நிறைய அந்த சந்தேகங்கள் எல்லாமே கூறி இந்த மாதிரி சொல்லும்போது நான் ராதாகிருஷ்ண ஐயா கிட்ட பத்து வருஷம் காலமாக நான் இந்த கேபி படிச்சிருந்து, இந்த கேபி படித்ததுக்கு அப்புறம் நான் அதே நான் ஃபஸ்ட்டில் எப்படி இருபது கிராமத்துக்கு நான் ஜாதகம் எழுதுனேனோ அதே ஊருக்கு நான் இப்போ திரும்ப ஜாதகம் பார்த்து அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு கூட இப்போ முக்கியமாக மூணே மூணு விஷயம் தாங்க நாங்கள் அந்த கிராமத்தில் எடுத்துக்கிறேன். எல்லோருமே படித்தவங்க பார்த்தீங்கன்னா படித்த அவங்க ஜாதகத்தில் இருக்கிற துறை வேறு, அவங்க படிக்கிற துறை வேறாக இருக்கும்போது அதனுடைய இது பார்த்தீங்கன்னா முடிவு வந்து படிப்பினுடைய சக்ஸஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால நீங்கள் எல்லாருமே டென்த்து முடிச்சு லெவன்த்து சப்ஜெக்ட் எடுக்கும்போது அந்த ஜாதகத்துக்கு உரிய தொழிலை அதுக்கு தொடர்புள்ள துறையை நீங்கள் எடுத்தால் நல்லா இருக்கும்னு சொல்றதுக்காண்டி தான் நிறைய இதில் செஞ்சுக்கிறேங்க. காலதாமதமான கட்டிக்கு நான் இப்போ பலன் சொல்ல உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். இந்த ஜாதக பலனை எனக்கு பத்தாண்டு காலமாக ரொம்ப சிரமத்தில் வந்து அவர் ரொம்ப பிஸியாக இருந்தாலும் அந்த நேரத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்த என் குருநாதர் ராதாகிருஷ்ண ஐயாவுக்கு நான் இதை காணிக்கையாக ஆக்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் இந்த லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மேச லக்னம். இந்த இந்த சரி இந்த இந்த ஒன்றாம் பாவ உபநட்சத்திராதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் நின்றது பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் சூரியனுடைய நட்சத்திரம்.
அதெல்லாம் பேர் சொல்லு. இந்த ஜாதகத்தில் என்ன சொல்ற,
சரி, பர்டிகுலராக சொல்லணும்.
என்ன சொல்ல நினைக்கிறேன், தொழிலா கல்வியா என்ன சொல்ல நினைக்கிறேன் அதை சொல்லு.
நான் ஆறு எட்டு பன்னெண்டு, அதாவது வந்து மனிதனுக்கு எல்லாமே நல்லா இருந்தாலும் ஆரோக்கியத்துக்கு மேலே ரொம்ப ஒரு கவனமாக இருக்கணுன்றதுக்காண்டி ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது ஆறு எட்டு பன்னெண்டு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து எப்படி வந்து எல்லாம் இயங்குதுன்றதை நான் இந்த ஜாதகத்தின் மூலமாக சொல்லிக்கிறேங்க. இப்போ இந்த ஆறாம் பாவ உபநட்சத்திராதிபதி பார்த்தீங்கன்னா இதில் செவ்வாயா வராரு. செவ்வாய் நின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் செவ்வாய். அப்போ பொதுவாகவே ஒரு ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு செவ்வாய் வந்து ஆப்ரேட் ஆனாலே அது ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு ஜாதகம்னு நம்ம சொல்லிக்கலாம், சிக்கலான காலம்னு நம்ம சொல்லிக்கலாம். அப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து லக்னாதிபதி ஒன்றாம் பாவகத்துக்கும் இண்டிகேட் ஆகிறாரு, எட்டாம் பாவகத்துக்கும் இண்டிகேட் ஆகிறாரு. அவர் நின்ற இடம் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம். அந்த பதினோராம் இடத்துல நிற்கிறது யாருடைய சாரத்தில் நிற்கிறதுன்னா சனீஸ்வரனுடைய சாரத்தில் நிற்கிறார். அப்போ சனியும் செவ்வாயும் சேர்ந்தாலே நரம்பியல் தொந்தரவு வருங்க. அப்போ இந்த செவ்வாய் சனி சேர்ந்தாலே நரம்பியல் தொந்தரவு இந்த ஜாதகத்துக்கு இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த செவ்வாய் சனியினுடைய பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா சனி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடமும் பதினொன்றாம் பாவத்தையும் ஆப்ரேட் பண்ணுது. ஆனால் ஒரு வகையில் வந்து லாபமும் நல்லா இருக்கும், போட்டியும் நல்லா இருக்கும், நல்ல அந்தஸ்தும் இருக்கும், நல்ல கௌரவமும் இருக்கும். ஆனாலும் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இதில் வந்து ரொம்ப கொஞ்சம் நரம்பியல் துறையில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
இந்த எட்டாம் பாவம் இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவ உபநட்சத்திராதிபதியை பார்த்தீங்கன்னா ராகு ஆகிறாரு. இந்த ராகு நின்ற ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து அதே ராகு ஆகிறாரு. அப்போ இதில் பார்க்கும்போது என்னன்னா அந்த குரு ராகு நின்ற ஸ்டார் வந்து குருவினுடைய நட்சத்திரத்தில் நிற்குது. அப்போ இந்த எட்டாம் இடம் வந்து வானமண்டலத்தினுடைய ஏழாம் இடமா இருந்தங்காட்டிக்கு சுக்கிரனும் குருவும் சேர்க்கை, சுக்கிரன் வீட்டில் குருவாக இருந்தங்காட்டிக்கு இந்த ஜாதகத்துக்கு வந்து நீரிழிவு நோய்க்கு பாதிப்பு அதிகமாக இருக்கு. அப்போ இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனும் குருவும் சேர்க்கைன்னா அதாவது இனிப்பு சம்மந்தப்பட்ட பதார்த்தங்கள் மூலமாக இவர் ஆரோக்கியம் பாதிக்கிற அளவுக்கு கிரகநிலை இருக்கும்போது நாம் அதை எந்த அளவுக்கு நாம் குறைக்க முடிச்சு ஆரோக்கியத்தின் மேலே அக்கறை செலுத்த முடியும்ன்றது தான் இந்த எட்டாம் பாவத்து வந்து இதில் ரொம்ப ஆப்ரேட் ஆகுதுங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சிறுநீரக பாதிப்பு அதிகமாக வர்றதுக்கும் வாய்ப்பு ஜாஸ்தி. அப்போ செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா வானமண்டலத்திலேயே எட்டாம் இடம் போது பிளேஸ் ஆஃப் பிரகனின்னு சொல்கிறோம். அந்த எட்டாம் பாவமே செவ்வாயினுடைய வீடாக இருந்தங்காட்டிக்கு அது ஜல சம்மந்தப்பட்ட ரேடியாக இருந்தங்காட்டிக்கு அந்த யூரின் ட்ராக் சம் ப்ராப்ளம் ஆகிறதுக்கும் இந்த ஜாதகத்தில் வாய்ப்பாக இருக்கும்போது ஆரோக்கியத்திலேயே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் பன்னெண்டாம் பாவம். இந்த பன்னெண்டாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவம் உபநட்சத்திராதி வந்து கேது ஆகிறாரு. அந்த கேது வந்து நின்ற இடம் பார்த்தீங்கன்னா அவருடைய இது பார்க்கும்போது அது வந்து பன்னெண்டாம் பாவம் இண்டிகேட் ஆகுது. அப்போ இந்த ஜாதகம் வந்து வானமண்டலத்தினுடைய பன்னெண்டாம் இடம் மீன ராசி ஜலராசியாக இருக்கும்போது இந்த ஜாதகரை வந்து மழை பெரு மழை பெய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆறு இந்த மாதிரி இடத்துல கடக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த நீர்நிலையில் இருக்கின்ற நடைபெறுகின்ற இந்த திசா புத்தி இந்த நீர்னாலேயோ மழை பெய்யறதுனாலேயோ இந்த ஜாதகருக்கு ஆரோக்கிய பாதிக்கிற அளவுக்கு ஜாதகத்தில் கவனமாக இருந்தங்காட்டிக்கு மழை பெய்கிற காலத்தில் இந்த ஜாதகரே வாகனம் ஓட்டியாக இருந்தாலும் கூட நிதானமாக போகணுன்றது தான் இந்த ஜாதகத்தின் மூலமாக ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது வாழ்க்கையில் வந்து நம்ம எல்லாருமே செல்வ செழிப்பை எதிர்பார்க்குறோம், சுகஸ்தானத்தை எதிர்பார்க்குறோம், நல்ல உத்தியோகத்தை எதிர்பார்க்குறோம். ஆனால் நம்ம ஆரோக்கியமோ திடீர் நடைபெறக்கூடிய விபத்தோ திடீர் இழக்கக்கூடிய இழப்போ மூலம்தான் வாழ்க்கையை அப்படியே ஒரு ஸ்தம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்போது எல்லாருடைய இது ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது முக்கியமான பங்கு வகிக்க உள்ளதுன்னு சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த உங்களுக்கு அனைவருக்கும் என் குருநாதருக்கும் மிகவும் நன்றியை சொல்லுவேன்.
திரு சண்முகம் ஐயா அவர்கள் திரு சிவராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். திரு பிரதீப் குமார் அவர்களுக்கு அவர்கள் நாட்காட்டியினை திரு சிவராஜ் அவர்களுக்கு வழங்குகிறார்கள். புத்தகத்தினை திரு ராதாகிருஷ்ண ஐயா அவர்கள் வழங்குகிறார்கள். வாழ்த்துக்கள்.